இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை மத்தியானங்க. லஞ்சுக்கு வந்து பொரியல் எதுவும் செய்யலை. எங்கள் அம்மா வந்து முட்டையை வேக வைக்க சொன்னேன். ரெண்டு முட்டை தான் இருந்துச்சுன்னு வேக வச்சுருந்தாங்க. நான் சொல்லியிருந்தா கடையிலேயே இன்னும் ரெண்டு முட்டை வாங்கிட்டு வந்திருப்பேங்க. அப்புறம் அந்த ரெண்டு முட்டையே வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிட்டேங்க. ஏன்னா எங்கள் அம்மா சாப்பிட மாட்டாங்க, நாங்கள் மூணு பேர் தான் அட்ஜஸ்ட் பண்ணிட்டோம். நான் மத்தியானம் லஞ்சுக்கு வந்து சாப்பிட்டு எங்கள் நெருஞ்சனாக்கும் தர்ஷினிக்கும் எடுத்து வச்சுட்டு போயிட்டேங்க. அப்புறம் அவங்க நாலு மணிக்கு வந்து சாப்பிட்டுக்குவாங்க. அம்மா காலையிலேயே வெங்காய சாம்பார் வச்சு எங்கள் தர்ஷினிக்கும் நிரஞ்சனாக்கும் லஞ்சுக்கு டிஃபனில் வந்து போட்டு கொடுத்துட்டாங்க. அப்புறமா எங்கள் நிரஞ்சனாவையும் நான் கொண்டு போய் ஸ்கூலில் விட்டுட்டு வந்துட்டு நானும் வேலைக்கு கிளம்பிட்டேங்க. சாப்பிட்டு மாவு இல்லைங்க டிஃபனுக்கு ஏதோ அம்மாவும் சாப்பாடே சாப்பிட்டாங்க. இன்றைக்கி தான் அரிசி ஊற வச்சுருக்காங்க ஆட்டணுங்க. இட்லி மாவு முடிஞ்சாலே காலையில் டிஃபனுக்கும் சாயங்காலம் டிஃபனுக்கும் என்ன செய்யறதுன்னே ஒரே குழப்பமாக இருக்குங்க. ஒருத்திக்கு வந்து வெள்ளை ரவை பிடிக்கும், ஒருத்திக்கு வந்து சேமியா பிடிக்கும். இப்படி மாற்றி மாற்றி ஏதோ ஒன்று செஞ்சுட்டே இருக்கணுங்க. மாவு இருந்துச்சுன்னா ஒன்றா இட்லி ஊற்றிடலாம், இல்லாட்டினா தோசை ஊற்றிடலாம். Niranjuzlyfestyle வந்து என்ன லஞ்சுன்னு பார்த்தீங்கன்னா சாம்பார் தாங்க. சாம்பார் முட்டை பொரியலுங்க மத்தியானம் வந்து நான் செஞ்சுட்டேன். ஓகே பாய்ங்க.